அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகள் பார்த்துடலாம். இதை பார்த்த உடனே நிறைய பேர் டைலாக்லாம் சொன்னாங்க, என்னது பலாமரத்தை அடியிலே டேஸ் மடியிலேன்ற மாதிரி ஒரு சில வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. சரி, அந்த கமெண்ட் எல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி உலக செய்திகள் காசாவிலேருந்து தொடங்கிடலாம். நமது பயணம் காசாவில் தொடங்கணும் அப்படின்னா அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு ஃபைனலாக சீனாவில் போய் முடிச்சிடலாம். ஏன்னா சீனாவில் பெரிய ஃப்ளட்டு நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், நேற்று வீடியோ பதிவில் கடைசியாக சொல்லியிருந்தேன். I think Bangladesh மியான்மர்கிட்ட நெருங்கி இருக்குங்க புயல்னா. ஆனால் அது என்ன பண்ணுச்சு, கொஞ்சம் மேலே போயிட்டு ஒரு ரெண்டு மாகாணத்தை பெரிய அளவுக்கு சூறையாடி இருக்குது. மிகப்பெரிய பாதிப்புகள் அங்கே ஏற்பட்டிருக்கு. அங்கே நம்ம சீனா வரைக்கும் முடிச்சுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். சரிங்களா? பயணத்தை தொடங்கிடலாமா? நம்ம நேராக காசா கிட்ட போயிடலாம். ஏன்னா பேச்சுவார்த்தை ஏதோ அப்படி இப்படின்னாங்க, பட் ஃபைனலாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்ன காரணம் ரிஜெக்ட் பண்ணுவதற்கான காரணங்கள் என்ன, ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, ஐநா வேலை உள்ள ஓடியது, நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆரம்பத்திலே பேச வேண்டாம், சம்பவ இடத்தை நெருங்கிடலாம். வாங்க நம்ம பலா மரத்தை பார்த்துக்கிட்டே வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் பேச்சுவார்த்தையை நடுநிலை வகிக்கிறது விக்ஸாப் அப்படின்ற ஒருத்தர் தான். இவர் தான் ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடத்திட்டு இருந்தார். நீ அங்கே செட் ஆகுதுப்பா, நீ போப்பா, அங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்துப்பான்னாங்க. வழக்கமாக நம்ம எத்தனை நாள் எப்படி பார்த்தோன்னா, இஸ்ரேல் தான் பெரிய அளவுக்கு அந்த ப்ரொப்போசலை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம மற்ற நாடுகள் வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க, அதெல்லாம் தாண்டி. பட் இந்த தடவை ஹமாஸ்னுடைய கோரிக்கையை இஸ்ரேல்கிட்ட கொண்டு வராமல் அமெரிக்காவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த பா அந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கணும். ஏன் நான் இவ்வளோ கிளியராக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஹமாஸ்னுடைய கோரிக்கை என்ன, இஸ்ரேல் வந்து முழுமையாக வெளியேறணும், எங்கே காசாவை விட்டு வெளியேறணும், பிணைய கைதிகள் சாரி மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை முழுசாக கொடுக்கணுன்றாங்க. ஸோ இஸ்ரேல் முழுமையாக இதுக்கப்புறம் வெளியேறுமா ஏறாதா அப்படின்றது நான் உங்கள் உங்கள் பொறுப்புலேயே விட்டுறேன். ஏன்னா அங்கே ராஃபாவிலிருந்து ஒரு பெரும் பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்கானுடைய கனவு என்ன, அந்த இடத்துல இனி காசாவில் பெரிய அளவுக்கு ஹோட்டல்ஸ் மீதெல்லாம் கட்டுவதற்கான ஒரு திட்டத்தில் இருக்காங்க. இது எல்லாம் தாண்டி இதுக்கப்புறம் அவங்க வெளியேற்றுறது அது அமெரிக்கா ஒத்துக்குமா அப்படின்னா அது அமெரிக்கா ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு எனக்கு தோணுது பர்சனலாக. அதனால் அவங்களே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டே ரெண்டு கோரிக்கை, ஒன்று வெளியேறிட்டு மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை ஃபுல்லாக கொடுத்தாங்கன்னா நாங்கள் பிணைய கைதியில் விடுவிக்கிறோன்றாங்க. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒரே டைமில் பிணைய கைதிகளை விடுவிச்சுட்டு சரண்டராக சொல்லுங்கள் அம்மாசை, நாங்கள் காசாவை இதுக்கப்புறம் முழுமையாக நான் அவங்கக்கிட்டே ஒப்படைச்சிட்டு நாங்கள் வெளியேறோன்றாங்க. இதை முடிவெடுக்க வேண்டியது யார் அப்படின்றத அவங்கவுங்க கையில் விட்டுறலாம். ஏன்னா இன்றைக்கி ஐநா ஐசிஒய்எம்ஐன்னு சொல்கிறேன், ஐசிஒய்எம்ஐ இவங்க தான் அந்த உணவுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டீம். அவங்க வேர்ல்டுலேயே ரொம்ப ஹங்கிரியஸ்ட் பிளேஸ், ரொம்ப ஒரு உணவுக்காக இருக்கின்ற ஒரு நிலைமை அப்படின்னா அது பாலஸ்தீனம் தான், அது காசாவுக்குள்ளதான்றாங்க. அப்போ சோமாலியாவில் இதை விட ரொம்ப மோசமாக இழந்துட்டு இருக்கிறாங்க. நான் ஐநா கண்ணுக்கு தெரியல, எனக்கு தெரியல. அதாவது இப்போ இருக்கக்கூடிய காசாவோட நிலைமையோட சோமாலியா இதை விட ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. பட் அதை விட எங்கே மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கம்பேர் பண்ணுறாரு. ஏன்னா நாங்கள் உணவுப் பொருட்கள் ஐநா மூலியமாக கொண்டு போனால் கூட அதை இஸ்ரேல் போதிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்காம லூட்டட் பண்ண வைக்கிறாங்க, அது மக்கள் வந்து திருடிட்டு போகிறாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டு இஸ்ரேல் மீது சுமத்துறாங்க. இஸ்ரேல் வந்து கரெக்டாக பண்ணல, அதை எங்ககிட்ட கொடுக்கணுன்றாங்க. பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே அமெரிக்காவுடைய டீம் கிட்ட கொடுத்து அவங்கள வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, நீங்கள் உள்ளே போய் கொடுக்கக்கூடாதுன்றாங்க. இது மாதிரி நிறைய கான்ட்ராவர்சி ஐநாவுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்ந்து அந்த இடத்துல இருக்க தான் செய்யுது. அதை தாண்டி இவ்வளோ பொறுப்புகளுக்கு யார் காரணம்? அதுதான் உங்ககிட்ட நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ மக்கள் வேர்ல்டுலேயே ரொம்ப ஹங்கிரியஸ்ட் பிளேஸாக இருக்காங்க, ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுக்கப்புறமும் யார் பிடிவாதமாக இருக்காங்க, யார் கை அங்கே ஓங்கி இருக்கிறதோ அவங்க, இல்லை யார் கொஞ்சம் யாராவது ஒருத்தர் மனசை கொஞ்சம் விட்டு இறங்கி இப்படி அப்படி இப்படின்னு போனாங்கன்னா கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணும். பட் அது நான் இந்த கருத்தை நான் உங்ககிட்டே விட்டுறேன். இல்லை இல்லை மக்கள் ஒரு பக்கம் போனாலும் காசாவுக்கு முழு சுதந்திரம் தான் வேணும் அப்படின்னா இன்னும் மோசமான இழப்புகளை சந்திப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அந்த இடத்துல. ஏன்னா தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையில, பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ ஐரோப்பா நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள்லாம் தெரிவிக்கிறாங்க. அந்த எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு இஸ்ரேல் வரைக்கும் போய் ரீச் ஆகுதுன்றதான் மிகப்பெரிய ஒரு தாக்கம். ஏன்னா அமெரிக்கா பின்புலமாக இருக்கிற வரைக்கும் இஸ்ரேல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ கூட காசாவுக்குள்ள ஒரே ஒரு சான்ஸ் என்னன்னா, ஒட்டுமொத்த பிணைய கைதிகளும் விடுதலை பண்ணிட்டாங்கன்னா பெரிய அளவுக்கான சான்ஸ். அதுக்கப்புறம் இன்னும் மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த ப்ரெஷர் இன்னும் ஏன் அவங்களால கொடுக்க முடியல, இன்னுமே ஏன் ஹோல்டு வைக்கிறாங்கன்னா பிணைய கைதிகள் ஹமாஸ் கிட்ட இருக்கிறாங்க. அது விடுதலை ஆகிற வரைக்கும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். இனி நீங்கள் சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்படியே நம்ம அங்கேருந்து நகரி நம்ம ஃப்ரா நகர்ந்து பிரான்ஸ் கிட்ட போயிடலாமே. பிரான்ஸோட வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள். அங்கே சாம்பியன் லீக் நடக்குது. அந்த சாம்பியன் லீக்கில் பெனால்ட்டி கிக் மூலிமா கடைசியில் பிஎஸ்ஜி ஜெயிச்சதுன்னு சொல்கிறாங்க. அந்த பிஎஸ்ஜி டீம் ஜெயிச்சதில் இரண்டு ஆதரவு டீமுக்கும் எதிர்ப்பு டீமுக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை. அதில் இன்னொரு டீம் என்ன, ஆப்பிரிக்கன் மக்கள் தான் இந்த அளவுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. உள்ளே பூந்து, எப்பா ஃபுட்பால்ன்றது ஒரு கேம், நீங்கள் அடிச்சுக்கோ, உள்ளே போய் அடிச்சுக்கோங்க, என்னன்னாலும் மண்டியை உடைங்க, என்னன்னாலும் பண்ணுங்க, உள்ள கிரவுண்டுக்குள்ளே பண்ணிக்கோங்க. அதை விட்டு வெளியே ஓடி வந்து இந்த பொது சொத்துக்களை சேதாரம் பண்ணுறது, இந்த சந்தடி கேப்பில் கடைகளில் உள்ளே பூந்து சூறையாடுறது, திருடிட்டு போகிறது, என்னென்ன பொருட்கள் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அடிச்சுன்னு இருக்கிறது, ஃபுட்பால்னு நடந்துட்டால் போதும் பிரான்ஸுக்குள்ளார இந்த ஒரு பெரிய சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே நாங்களும் தான் ஐபிஎல் நடத்தணும், ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வருதா பாருங்கள், இல்லை ஏதாவது நடந்திருக்கா பாருங்கள், ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு புரியல.
தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறேன். நான் கேமரா பக்கம் இல்லாதனால என்னோட கண்டனத்தை வந்து தெரிவிக்க முடியல, கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால. இந்த அளவுக்கான ஒரு போராட்டம் ஃபுல்லாக இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சதுன்னாங்க. அதுக்கப்புறம் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருதுன்றாங்க. ரொம்ப கஷ்டங்க. ஃபுட்பால்னு விளையாடினா போதும், பேசாமல் பிரான்ஸ் ஒன்றே ஒன்று பண்ணலாம். எப்பா இங்கே நீங்கள் மேட்சே விளையாடாதீங்கப்பா, நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்கிறது தான் சாலை சிறந்தது போல். இதுக்கப்புறம் பிரான்ஸ் அந்த அளவுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுட்டு நடத்துறது பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுது. இன்னொரு உலகத்தையே உலுக்குகின்ற ஒரு பகீர் தகவல், இது கொஞ்சம் பகீர் தகவல் தான். ஏன்னா எத்தனை நாள் ஐஏஏ வந்து அணு ஆயுதம் இருக்கு இல்லைன்னு சொன்னாங்க. நேற்று இரவே நம்ம பேசணும் இல்லையா? ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தி நாலு மினி அணுகுண்டு வந்து வைத்திருக்காங்க. அறுபது பர்சன்ட் மேலே ஒரு நானூற்றி அறுபது கிலோவுக்கு மேலே வச்சுருக்காங்க. நானூற்றி அறுபதுலேருந்து ஒரு ஐநூறு கிலோவே இருக்கும் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கணும்னு தான். இந்த பக்கம் பிரான்ஸ் ஒரு பக்கம், ஜெர்மனி ஒரு பக்கம், எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு கடுமையான பொருளாதார தடை போட வேண்டும் என்று முடிவு எடுத்திருக்காங்க ஈரான் மீது. போட்டே ஆகணும், அவ்வளோதான், முடிச்சிட வேண்டியதான்றாங்க. ஈரான் மறுக்கிறாங்க. பட் ட்ரம்ப் ஓடி வந்து அவ்வளோதான், த பாலிசான் ஈரான் கோர்ட் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டு வந்துட்டே இருங்க, இல்லைன்னா நாங்கள் முடிச்சிடுவோம் கதையை ஆ அப்படின்றாரு மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள். இப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்து டேபிளில் உட்காந்து அணு ஆயுதம் இல்லாத சூழ்நிலையை உருவாக்குவதற்கான வழிகளையும் மற்ற அனைத்தையும் ஈரான் உடன்பட வேண்டும் என்பது அமெரிக்காவின் கோரிக்கை. இல்லை என்றால் வருகின்ற நிகழ்வுகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, ஈரானை காப்பாற்ற வேண்டும் என்றால் இதில் நீங்கள் கையெழுத்து போட்டே ஆக வேண்டும்ன்றாங்க. அப்போ ஈரான் கையெழுத்து போடுறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் திடீர் ட்விஸ்ட்டு தான் இது எல்லாமே. ஆனால் என்னுடைய அனுமானத்தின்படி நான் நேற்று சொல்கிறதும் சரி, என்னைக்கு சொல்கிறதும் சரி, இதெல்லாம் எதை நோக்கி போகுது அப்படின்னா அடுத்து தாக்கல் நோக்கி தான் போகுது. சரி, இந்த தாக்கல் நடத்தி அந்த நாட்டின் மீது பெரிய இழப்புகள் ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா, பெரிய அளவுக்கு தனது கண்ட்ரோலில் கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா உங்களால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான், யார் யூகே பிரான்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தி தான் சொல்கிறேன், எமினி அவதிகள் அதையே உங்களால் கண்ட்ரோல் கொண்டு வர முடியல. இம்மாம் பெரிய நாடு ஈரானு, ஏதோ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் தாக்கல் நடத்தலாம். அதுக்கப்புறம் அவங்கள விட நீங்களும் பொருளாதார இழப்புகளை சந்தி சந்திச்சிருவீங்க. வேணா வசனத்தை சொல்லலாம், ஏய் முடிச்சிடுவோம் கதையை அழிச்சிடுவோம்னு சொல்லலாம். ஆனால் ரியாலிட்டி, கிரவுண்ட் ரியாலிட்டின்றது வேறு வேறு விதமாக இருக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இஸ்ரேலும் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஈரான் அணு ஆயுதத்தை மையமாக வைத்து மற்றொரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் சொல்லுவாங்க, இந்த பூ உலகில் பூ மலர்கின்ற சத்தம் கேட்கும் வரை நான் இருக்கிற வரைக்கும் எங்கேயுமே எந்த தாக்குதலும் நடக்கவே நடக்காதுன்னுவார். ஆனால் சுத்தியும் பதற்றம், சுத்தியும் அதே சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி பைடன் நிர்வாகம் என்ன இருந்தாங்களோ அதே மாதிரியான சூழ்நிலை. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்ல முடியும். சிங்கப்பூரில் ஏசியன் டிஃபென்ஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குது. இந்த ஏசியன் டிஃபென்ஸ் கான்ஃபரன்ஸில் ஆனுவல் ஈவெண்ட்டில் கலந்துக்கிறாங்க. அதில் பீட்டர் ஹெக்செத் அவர்கள் வந்து சீனாவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு.
இண்டோ பசிபிக் ரீஜியன்லும் மற்ற அந்த செ செங்கடல்னு வருது பாருங்க, மத்திய தரைக்கடல் பகுதி, மத்திய தரைக்கடல் கூட இல்லை, தென்சீன கடல் பகுதி. அந்த தென்சீன கடல் பகுதியில் சுற்றி பிலிப்பைன்ஸை வந்து டார்ச்சர் பண்ணுறது, சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரியான ஏகப்பட்ட இல்லீகல் வேலையை தொடர்ந்து சீனா செய்துகிட்டே இருக்காங்க. தைவானை மிரட்டுறது, இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்து மேலே பியாண்ட் the limit இருக்காங்க. அவங்க மீது கை வைக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சீனா அதை உணரணும், அதை உணராத தருணத்தில் உணர வைக்கக்கூடிய தருணமாக மாறிவிடணும்னு தனது கடுமையான எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இதை கேட்ட சீனா சும்மா விட்டுருவாங்களா? அவங்க டிராகன்லேயே நெருப்பு கக்கறவங்க அவங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஓஹோ அங்க போயிட்டு எங்களே எதிர்த்து பேசுறீங்களா, பார்க்கலாமா, இல்லை ஒத்தைக்கு ஒத்த பார்க்கலாமா, வர்றியா அப்படின்றாங்க. சீனா தரப்புல இருந்து, ஐயா நீங்க பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஏதோ நம்ம இந்த தெரு சண்டையில நின்று ஏய் புட்ரா என்னன்ற மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி டைலாக்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டின்றது வேற. தொடர்ந்து இவங்க அடுத்தடுத்து தைவானுக்கு உதவி செய்யறது எல்லாமே சீனாவை எப்பாடுபட்டாவது யுத்தத்துக்குள்ள கொண்டு வந்து இங்க தைவானை மாட்டி விட்டுறலாமா? இப்ப எப்படி உக்ரைனை சிக்க விட்டுட்டு இருக்காங்க ஐரோப்பா நாடுகள்லாம், இதுதான் சாக்குன்னு உக்ரைனை உசுப்பேத்தி தலைவா என் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதே நீதான்னு உசுப்பேத்திட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நாளைக்கு தைவானை வந்து பெரிய அளவுக்கு உசு உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. தைவான் மாட்டுவாங்களா சீனா மாட்டுறாங்களா நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் எங்க போனாலும் அமெரிக்கா சீனாவை பத்தி தான் பெரிய அளவுக்கு பேசுறாங்க. இதுல இன்னொரு குறிப்பு, சீனாவை பத்தி இங்க பத்தி பேசுறாங்கன்னும் போது நேற்று அர்மீனியா என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய ஒரு ட்ரில் ஒன்று நடத்தினாங்க. அந்த ட்ரில்லில் வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோடைய ப்ரெசன்ஸை வீடியோவை எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இதுவும் இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்த இந்தியா கொடுத்த ஆயுதங்கள்லாம் ட்ரில்லாக எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் ஏதோ அங்கேயும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது இந்த ட்ரில் என்ன மாதிரியான கோபத்தை வெளிப்படுத்துன்னா, அந்த பக்கம் அசர்பைசான் வந்து மறுபடியும் தனது பதில் சொல்லியிருக்காங்க. துருக்கி போதாத குறைக்கு தனது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. துருக்கி இந்த இடத்துல எதிர்ப்பு தெரிவிக்கும் போது ரஷ்யா வந்து துருக்கி விஷயத்தில் கொஞ்சம் நடுநிலை தான் வைப்பாங்க. ஏன்னா கருங்கடல் பகுதியில் துருக்கி கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறதுனால துருக்கியோட ஒத்துழைப்பு ரொம்ப தேவை. அதனால தான் ரஷ்யா வந்து நடுநிலையை வகிச்சிட்டு இருக்காங்க தொடர்ந்து. ஸோ இங்கே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது புதுசாக அர்மீனியா வந்து தனது பயிற்சின்ற பேரில் மறுபடியும் அசர்பைசான் அர்மீனியாவோட பிரச்சனை கிளப்பி விட்டுறாதீங்க. கொஞ்ச நாளாக அந்த அமைதின்ற பேரில் உலகம் முழுவதும் கொஞ்சம் நிறைய பதற்றமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அதனால் அர்மீனியா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கூல் டவுன் கோட்டசாமிகளே, கொஞ்சம் கூல் டவுன். ஏன்னா ஐடியாலாம் பயங்கரமாக கொடுக்குறாங்க. இந்த லின்சே கிரகாம் இவர் தான் ஆரம்ப கட்டத்தில் உக்ரைன்கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துன்ற பேரில் ஆரம்பத்தில் அமெரிக்காவால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர். இவர் வந்து நார்மலாகவே எப்படின்னா ட்ரம்ப் உசுப்பேத்தி விடுவார் எக்ஸ்தலத்தில். ஆஹா ஆத்தி எங்கள் தலைவனுக்கு கோவம் வந்துருச்சு, அவர் பேசும்போது நெருப்பாக கக்க போறாரு, இனி எதிரி நாடுகள் யாரெல்லாம் பொசுங்க போறாங்களோ அந்த மாதிரி வந்து வேற வசனத்தை கக்கி விடுவார் இவர். இன்னைக்கு என்ன கக்கி விட்டுருக்கிறார் அப்படின்னா, அவ்வளோதான் எங்கள் தலைவனுக்கு கோவம் வந்துருச்சு, ஒரே வழி ரஷ்யா வழிக்கு வரணும் அப்படின்னா ஐநூறு பர்சன்ட், எவ்வளோ பர்சன்ட், ஐநூறு பர்சன்ட் வரி விதிக்க வேண்டியதுதான் ஆ அப்படின்றாரு. ஐயா நீங்கள் பொருளாதார தடையை போட்டு அங்கே ஏற்றுமதியே பண்ண வேணாம்னு வச்சிருக்கிற நீங்கள் எப்படி நீங்கள் ஐநூறு பர்சன்ட் வரி விதிப்பீங்கன்னு எனக்கு தெரியல, இல்லை இன்னும் ஏதாவது பேலன்ஸ் இருக்கான்னு எனக்கு புரியல. ஐநூறு பர்சன்ட் வரி விதிச்சிங்கன்னா ரஷ்யா வந்து ஓடி வந்து ஐயா என்ன மன்னித்து விடுங்கள்னு கெஞ்சிருவாங்களாம். இதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய ஆயில் யாரும் வாங்கக்கூடாதுன்னு தடை விதிக்கணுன்றாங்க.
ரஷ்யானுடைய ஆயில் வாங்குறது தடை விதிக்கிறது பிரச்சனை இல்லை. அப்படி தடை விதிச்சிட்டிங்க அப்படின்னா எனக்கு ஏதோ குரூட் ஆயில் ஏதோ அறுபது டாலர் இருக்குது, அது மறுபடியும் விண்ணில் போயிடும். அது உங்களுக்கும் தான் பாதிப்பு, அமெரிக்காவுக்கும் தான் பாதிப்பு. ஏன்னா உலக நாடுகளோட தேவையில் அந்தந்த நாடுகள் வந்து உற்பத்தி பண்ணுறது சால சிறந்ததாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு தேவையில்லாத நாடு, அப்போ ஈரான் மீது பொருளாதார தடை விதிப்பீங்களா? அங்கே வெனிசுலாவில் உற்பத்தி பண்ணுற ஆயிலையும் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே ரஷ்யாவதையும் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி யார் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்கன்னு தெரியல, எதன் அடிப்படையில் பேசுகிறாங்கன்னு தெரியல. கோட்டசாமி ரொம்ப டென்ஷனாக தான் இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு நேற்று ரஷ்யா உட்காந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப தெளிவாக அந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள ஐயா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் அந்த கெர்சன், ஜாப்ரோசியா, டானக்ஸ், லொஹான்ஸ் இது மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா போதுன்ற அடிப்படையில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் எங்களுக்கு மனசு மாறிடுச்சு. இப்போ அந்த கார்கியோ, டினிப்ரோடெக்ஸ், மைக்கோல்வியா, ஒடிசா ஒப்லாஸ்ட் இது எல்லாம் அடுத்து எங்கள் டார்கெட்டாக வைக்கிறோம். மேலே சமி ரீஜன் வேறு பிடிச்சிட்டு இருக்கோம், முடிஞ்சால் பாருங்க, இல்லைன்னா நாங்கள் எடுத்துக்கிறோம், அதனால தான் நாங்கள் வீரர்களை தயார் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் அதனால தான் நேற்று பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இரண்டு நாடுகள் வந்து வெஸ்டர்ன் நாடுகள் மீது இருக்கக்கூடிய அந்த பயம் போயிடுச்சான். ஒன்று வந்து இஸ்ரேல் காசா விஷயத்தில் இஸ்ரேலுக்கு பயம் போயிடுச்சான். இந்த பக்கம் உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் நம்ம உக்ரைனுக்கு போதிய அளவுக்கு ஆதரவு கொடுக்காதனால அங்கே இருக்கக்கூடிய பயம் போயிடுச்சு அப்படின்றாங்க. சரி, ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஒன்று என்ன பண்ணுறது, அடுத்து என்ன பிரான்ஸுடைய வீரர்களை வந்து களத்தில் இறக்க போகிறீங்களா? அதாவது உட்காந்து வசனம் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நேற்று ஜெர்மனி வந்து நாங்கள் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுக்குறனாங்க, ஃபினான்ஸ் ஓடி வந்து தடுக்கிறாங்க. சுவிட்சர்லாந்து ஓடி வந்து நூறு லெப்பார்டு டேங்க் கொடுக்குறனாங்க. பட் இன்னைக்கு சுவிட்சர்லாந்து ஃபெடரல் கவுன்சில் என்ன பண்ணுறாங்கன்னா தடுத்துட்டாங்க ஓடி வந்து. அது வந்து இப்போதைக்கு பாசிபிளே கிடையாது, நம்ம லெப்பார்டு ஒன் டேங்க் கொடுக்க முடியாது, அதுக்கான சட்டங்களும் இடம் கிடையாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. எல்லாமே மைக்கு கிடைக்கும் போது பேசுறீங்க, வெறி பிடிச்ச வேங்கையா இருக்கீங்க, அப்படியே எங்க அப்பா அப்படின்றீங்க. ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. கிரவுண்ட் ரியாலிட்டியில வந்து சேருதான்னா எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையோட ரொம்ப மோசமாக பேசுறீங்க நீங்கள். தேர்தல் அறிக்கையை பார்த்தோம் அப்படின்னா அப்படியே எங்கள் அப்பா அந்த தேர்தல் அறிக்கை பார்த்தா அடுத்து சிங்கப்பூரே நம்ம இந்தியா தாண்டா, நம்ம தமிழ்நாடு தாண்டான்னு இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நடக்கிற ரியாலிட்டி எல்லாமே வேற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. தேர்தல் அறிக்கையோடு உங்களோட கம்பேர் பண்ணுறோம், உங்களோட அறிக்கைகள் எல்லாமே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, செயல்பாட்டில் ஒன்றுமே இல்லை. லிதுவேனியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து நம்மளை மார்க்கிங் பண்ணுறாங்க, நம்மளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க ஏளனமா. இந்த சிரிப்புக்கான காரணம் நம்மளோட ஒற்றுமை இல்லை, என்ன அடிஷ்னலாக அவங்க உக்ரைனை பிடிக்கிறன்ற மாதிரி சொல்கிறான்னாங்க. அந்த சிரிப்பெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி போயிட்டு இப்போ யூகே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கான ஆறு புதிய வெப்பன் ப்ராடக்ட் ஃபேக்டரி வந்து உருவாக்கியிருக்காங்க. பல ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு உற்பத்தியை முடிவு பண்ணுறாங்க. ஏன் திடீர்னு இந்த ஒரு ஆயுதம் அப்படின்னா, அடுத்து அவங்களுடைய டீம் இருபத்தி மூணாம் புலிகேசி டீம் என்ன சொல்லியிருக்குன்னா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் யூகே முழுமையாக அடிக்க போகிறாங்க.
அதனால தான் யூகே வந்து நம்மளை மோஸ்ட் த்ரெட்டு நாடு. ஒவ்வொரு நாடும் இப்போ இந்தியாவுக்கு பாகிஸ்தான் வந்து ஒரு த்ரெட் நாடாக வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கப்புறம் யூகேவுக்குன்னா த்ரெட் நாடு ரஷ்யா தான். அந்த லிஸ்ட்டில் சேர்த்துட்டு நம்ம மூ கூடிய நம்ம போருக்கு தயாராகணும் மக்களே, அதனால் நம்ம ஆயுதங்களை ப்ரொடெக்ஷன் பண்ணலான்றாங்க. ஐயா, இதே டைலாக் கேட்டு கேட்டு நம்மளை சலிச்சு போச்சு. அங்கே ஐரோப்பா என்னன்றாங்கன்னா அவங்க அடுத்து எங்கள் நாடு போயிடுச்சுன்றாங்க. இப்போ யூகே அதான் சொல்ல வராங்க. அங்கே அப்படி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ரஷ்யா வந்தாலும் உக்ரைன் எந்நேரம் கைக்கு வந்திருக்கணும். கொஞ்சம் பகுதியை பிடிக்கிறதுக்கே அங்கே தள்ளாடிட்டு இருக்கு, அங்கேயே பெரிய சூழ்நிலையாக இருக்குது. இதில் இடையில ஓடி வந்து ஏதோ நினச்சா ஒரே மாசத்துல ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் பிடிக்கிற மாதிரி தான் இவங்க ஓடி வந்து தடுக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டைலாக்கெல்லாம் சின்ன குழந்தைங்க கேட்டால் கூட சிரிச்சிடுவாங்க. நீங்கள் ரஷ்யாவை அடிக்கிறதுக்கு ஒரு காரணத்தை தேடுறீங்க. ஒரு இவ்வளோ பகுதியை பிடிக்கிறதுக்கே ரஷ்யா வந்து எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் ஆகுது? மூணு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. இன்னும் முட்டை போட்டாங்க, இன்னும் முடியல முழுமையாக அந்த பகுதியை கைப்பற்றுறதுக்கு. அப்படி இருக்கும்போது ஒட்டு அவ்வளோ பெரிய தேசத்தை ஐரோப்பாவை பிடிச்சிருவாங்களா? இல்லை, ரியாலிட்டி ஏதாவது பேசுங்க பாஸ். ஏதாவது தாக்கல் நாட்டு நான் டென்ஷனாக இருக்கிறேன், அப்புறம் பலா மரத்தில் ஏறி பலா பழத்தை த தள்ள வேண்டிய அந்த சூழ்நிலைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. வர வர உலகத் தலைவர்களோட பேச்சு எல்லாமே ரொம்ப உள்ளூர் தலைவர்கள் இங்கே கவுன்சிலர் லெவலோட ரொம்ப ரொம்ப இதாக இருக்கேன்ற ஒரு ஆதங்கத்தில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை நான் பேச விரும்புகிறேன். நான் ஒன்று, இந்தியா பங்களாதேஷுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இனி பங்களாதேஷின் மீது போடப்படுகிற பொருளாதார தடைகள் மீது எல்லாமே நம்ம நார்மல் ரிலேஷன்ஷிப் வரணும் அப்படின்னா ஒரே ஒரு கோரிக்கை தான், நீங்கள் பொதுவான தேர்தலை நடத்துங்க, நியாயமான தேர்தல் நடத்துனீங்க தான் மட்டும்தான் பங்களாதேஷுக்கு இதுக்கப்புறம் நாங்கள் நெருங்க போகிறோம், இல்லைன்னா இல்லைன்றாங்க. ஒன்று. இரண்டாவது, வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. ஏன் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டி எதுக்குறார் அப்படின்னா, பேச்சு சுதந்திர சுதந்திரத்தெல்லாம் தாண்டி படிக்க வருகின்ற மாணவர்கள் படித்தோமா பட்டம் வாங்கணுமா போயிட்டே இருங்க. அவங்கவுங்க போராட்டம் பண்ணணும்னு விரும்புகிறீங்களா? பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டம் பண்ண விரும்புகிறீங்களா? அவங்கவுங்க நாட்டில் போயிட்டு படிச்சுட்டு போயிட்டு பட்டம் வாங்கிட்டு போயிட்டு போராட்டம் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. பட்டம் ஆனால் எல்லாருமே மேக்சிமம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான பேனரை தொடர்ந்து இந்த மாதிரி காட்டுறதுனால தான் அங்கே ஏற்கனவே ட்ரம்ப் கொதிச்சு போய்க்கிறாரு எங்கள் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி மேலே. இப்போ இந்த வீடியோ பதிவை பார்த்த உடனே ட்ரம்ப் இன்னும் மனுஷனுக்கு மூக்கு அப்படி புசு புசுன்னு மூச்சு வரப்போகுது, காதுல க புகை வரப்போகுது. இந்த வீடியோ பதிவுலாம் பார்த்துட்டு தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் என்னன்னாலும் போட்டுக்கோ, நாங்கள் இப்படிதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கூட. தென்கொரியாவில் ஒரு நற்செய்தியை சொல்லியிருக்காங்க. கடுமையான முயற்சிக்கு அப்புறம் மக்கள் ஓரளவுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பரவாயில்ல. ஒன்பதாவது வாரமாக ஒன்பதாவது மாசமாக பிறப்பு விகிதம் வந்து அதிகரிச்சிருக்காங்க, பெரிய அளவுக்கு அதிகரிச்சிருக்கான். அவங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் ஷாக்காக இருக்கான். பரவாயில்ல, மக்கள் ஓரளவுக்கு வேலையில் இறங்கிட்டாங்க, வெரி குட் வெரி குட்னு தென்கொரிய அரசாங்கம் பாராட்டி இருக்கிறது அவங்க மக்களோட வேலையை பார்த்துட்டு. ஏன்னா மக்கள் தொகை பெரிய இருக்கு, வெரி குட் வெரி குட்ன்றாங்க. ஜப்பான் பார்த்துக்கோங்க, மக்கள் தொகையை பெருக்குங்க. இங்கே கூட தமிழ்நாடு இந்தியாலாம் பிரச்சனையே இல்லை. மக்கள் தொகை பெருக்கணும் அப்படின்னா மூணு குழந்தைங்களை பெற்றுக்கிட்டாவே உங்களுக்கு அரசு வேலைன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க பாருங்க.
அப்படியே பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு உறுதி அப்படின்னு ஒரு வாக்குறுதி மட்டும் கொடுங்க. மூணு குழந்தை பேற்றுக்கிட்டா மூணு இல்லை ஆறு கூடங்க எல்லாம் தயாராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இங்கே பிரச்சனையே இல்லை, அதனால் எப்போனாலும் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொண்டு வந்துடலாம். ஃபைனலாக அந்த கனடாவோட முடிக்கிறேன் நான். கனடா இமிகிரேஷன் பாருங்கள். இந்த வரைபடத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்கள், அதாவது ஒரு மில்லியன் அப்படின்னா பத்து லட்சம் மக்கள், அப்போ இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் ஊடுருவி இருக்காங்களாம், அகதிகளாக உள்ளே வந்திருக்காங்களாம். இது வந்து கனடா வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவுக்கான அகதிகளாம். எப்படிங்க ஒரே வருஷத்துல இவ்வளோ அகதிகள் உள்ளே வந்திருக்காங்கன்றது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இனி இதை எப்படி சமாளிக்க போறாங்கன்றது கார்னி அவர்கள் சொல்லுவார். அடுத்து துருக்கி எதிர்கட்சிகளை தொடர்ந்து பெரிய அளவுக்கு கைது பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு இன்னும் தொடர்ந்து தேர்தல் வேட்டையில் ஈடுபட்டே இருக்கிறாங்க ஜனநாயகத்தை வளர்ப்பதற்காக. அந்த ஜனநாயகம் வளர்ந்து விடுமான்றது அவங்க கேள்விகளை கேட்டுக்கலாம். ஏன்னா எதிர்கட்சிகளை முடக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்லுவார் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள், எனக்கு வந்து அடுத்த தேர்தல் எனக்கு விருப்பம் இல்லை, மக்கள் விருப்பப்படுறாங்கன்ற காரணத்துக்காக தான் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எதிர்கட்சிகளை ஓடி ஓடி முடக்குவார். அடுத்த தேர்தலில் விருப்பம் இல்லாத ஆளை வந்து ஏன் எதிர்கட்சி முடக்குறீங்க, ஏன் எதிர்கட்சி அந்த அளவு கைது பண்ணுறீங்கன்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுதா இல்லையா? இந்த வீடியோ பதிவோடு முடிக்கிறேங்க. பக்கத்தில் என்ன ஆகுதுங்க, இது வந்து சீனாவில் யுனான் ப்ராவினன்ஸ், யுனான் ப்ராவின்ஸில் நியூஜியாங் ரிவர்னு சொல்லுவாங்க. அங்கேயும் ஜாங்டூன்னு சொல்லிட்டு இன்னொரு பகுதி. இந்த இரண்டு பகுதியில் நேற்று கடுமையான வெள்ள பாதிப்பு, மிகப்பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு. பங்களாதேஷில் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. அப்படியே கொஞ்சம் தள்ளி சீனா ஒட்டி இந்த மழைப்பொழிவு ஏற்பட்டதுனால பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. நம்ம நேற்று கூட பார்த்தோம், மணிப்பூரில் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்த்துருந்தோம். அப்படியே தள்ளி கொஞ்சம் பங்களாதேஷில் குறிப்பாக ரோஹிங்யாம் இருக்கக்கூடிய அகதிகள் இருக்கக்கூடிய இந்த காஸ் பாசர்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் பார்த்தோம். அப்படியே மேலே கொஞ்சம் தள்ளி சீனா கிட்ட போயிருக்கு. இந்த ஃப்ளட் இன்னும் அந்த இடத்துல இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் சுற்றி அடிக்க போது எந்த பகுதி கடுமையாக பாதிக்க போகுதுன்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே இந்தியா ஒரு உழுக்கு உழுக்கிட்டு போயிடுச்சு. மும்பைக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுருச்சு. மிகப்பெரிய அளவுக்கு புதிய பாலங்கள் மேம்பாலங்கள் எல்லாமே உடைச்சிட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு அங்கே. அப்புறம் கேரளா இப்போ பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இங்கே இதெல்லாம் பாதிப்பெல்லாம் தாண்டி அங்கே பெரிய அளவுக்கான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கி ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.